ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரங்கள் பயிற்சி செய்தால் எத்தனை நாட்களுக்குள் நான் ஞானத்தை அடைவேன் அப்படிங்கிறத ஒரு கேள்வியை வச்சா பதில் என்ன சொல்றது அப்படிங்கிறது தான் இன்னைக்கான கேள்வி. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன சொல்றது? நீங்கள் சொன்னது வந்து அஃப்கோர்ஸ் ஆர்வம் இருந்தால் இக்கணமே இச்சணமே கூட உன்னால் அடைய முடியும். Depends upon the interest which you are having அப்படிங்கிறத மெயின் பாயிண்ட்டாக வச்சுட்டேங்க. லைக் ஒருத்தன் வந்து சைக்கிள் கற்றுக்கிறதுக்கு ஒரு நாள்லையும் கற்றுக்கிறான், ஒருத்தன் ஒரு வருஷமாக எடுத்துக்கிறான். அப்போது எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கும் கால விளம்பம் அப்படிங்கிறது அவங்கவுங்க காட்டக்கூடிய இன்ட்ரெஸ்டை பொறுத்தது தான் அமைகின்றது அப்படிங்கிறது என்னவோ மிகப்பெரிய உண்மைதான். சரி, இப்போ இந்த கேள்வி ஒன்று நம்ம கேட்குறோம். ஏன் கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லும் போதே அந்த பயிற்சியை ஒரு மாதிரியான ஒரு டிஸ்லைக்கோட பார்க்குறாங்க. ப்ராக்டிஸை வந்து கஷ்டம்னு நினைக்கிறதுனால தான் அந்த கேள்வியே வருது. அந்த ப்ராக்டிஸ் கஷ்டமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு வராது. இது ஒரு பாயிண்ட். ஸோ சாதனை என்பது எந்த ஒரு விஷயத்தையும் இன்ட்ரெஸ்டிங்கோட இன்வால்வ்மெண்ட்டோட சந்தோஷமாக பண்ணணும். ஒரு விஷயத்தை சந்தோஷமாக பண்ணிட்டேங்க அப்படின்னா நீங்கள் அப்போ ரிசல்ட் எதிர்பார்க்க மாட்டீங்க. கடமையை ஆனந்தமாக அனுபவித்து வரும்போது பலனை பற்றிய கவலை ஆட்டோமேட்டிக்காக இல்லாமல் போயிடும். அப்போ இந்த கேள்வி ஆட்டோமேட்டிக்காகவே வராது. I'm started enjoying the progress and process of what I'm doing அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அண்ட் அனதர் இம்பார்ட்டன்ட் திங் வந்து என்னன்னா, கேள்விக்கு ஸ்ட்ரைட்டாகவே பதில் சொல்கிறேன். எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னா அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக ஆகும். இன்ஸ்டன்ட்ல ஞானம் கிடைக்கும். இது ஏன் எப்படி சொல்றேன் அப்படின்னா, சாதகன் அப்படின்றவங்களுக்கும் சாதனை செய்தவர்களுக்கும் அப்படின்னா ஞானத்தை பயிற்சி செய்கிறவர்களும் ஞானிகளுக்கும் ஒரே பேர் தான், யோகி அப்படின்னு. யோகாபியாசம் செய்பவனும் யோகியும் வேறு வேறு அல்ல, ரெண்டு பேரும் ஒன்றுதான். The moment when you started practicing the knowledge, you are in the knowledge, then automatically நீ வந்து சாதனை படைத்தவன் தான். அதாவது நீ அச்சீவ் பண்ணிட்டேனே அர்த்தம் அப்படின்னு சொல்றோம். அது எப்படிப்பா அச்சீவ் பண்ண மாதிரி ஆகும்? என்ன டிஃபரன்ஸுங்க? சம்டைம்ஸ் நீ வந்து சறுக்குவ, திருப்பி வந்து ஏற ஆரம்பிப்ப. அவங்க வந்து சறுக்காம ஏறுவாங்க. அவ்வளவுதானங்க டிஃபரன்ஸு. ஒரு மலை ஏறும்போது ஒருத்தன் வந்து அப்பப்ப சறுக்கிட்டு சறுக்கிட்டு ஏறுறான், இன்னொருத்தன் வந்து சறுக்காம ஏறுறான். மற்றபடி ரெண்டு பேருக்கும் மலை ஏறிட்டு இருக்காங்கன்றதுல எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. அவரும் சந்தோஷமா தான் ஏறிட்டு இருப்பாரு, இவரும் சந்தோஷமா தான் ஏறி இருப்பாரு. அவரும் ட்ரெக்கிங் என்ஜாய் பண்ணி தான் பண்ணுவார், இவரும் ட்ரெக்கிங் என்ஜாய் பண்ணி தான் பண்ணுவான். பட் இவனுக்கு என்ன, அப்பப்போ கொஞ்சம் ஜர்க்காகும், அவருக்கு ஜர்க்காகவும் போகும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்னால அப்படின்னு தான் வச்சுக்கோங்க. So there is no big difference அப்படிங்கிறதுனால I'm straight away telling you the answer is instant.
அப்ப யாருக்கு இந்த கேள்வி வருது, ஏன் ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொன்னா, நீ ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிற, ஆனா ப்ராக்டிஸே செய்ய மாட்டேங்கிற. ப்ராக்டிஸ்குள்ள வந்துட்டேனாலே நீ யோகி தான், நீ ஞானி தான், it is no big difference. ஆனா ப்ராக்டிஸே பண்ணாம இருக்கிறவங்க தான் இந்த கேள்வியே கேட்பாங்க, இன்னும் எத்தனை நாள் ஆகும், இன்னும் எத்தனை நாள் ஆகும். The moment when you started practicing now, you are automatically able to understand the transformation in you. அதாவது அந்த ஞானம் இல்லாத அந்த வாழ்க்கைக்கும் அந்த ஞானத்தோடு நீ வாழ ஆரம்பிக்கிற அந்த வாழ்க்கைக்கும் அப்படி ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். அந்த டிஃபரன்ஸ்லயே சொக்கி போய் வாழ்ந்துட்டு இருப்ப. அப்பப்ப ஜர்க் பண்றதுங்கிறது உனக்கு மேட்டராகவே தெரியாது. ஜர்க் பண்ணாலும் மறுபடியும் இங்க வந்துடுமே. ஜர்க் பண்ற வினாடிகள் கம்மியாக இருக்கு, டக்கு நீங்க வந்துடுறோம் அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு தடவையும் இங்க இருக்கோம் இருக்கோம் இருக்கோங்கிற ஆனந்தத்துல தானே இருப்பியே தவிர நான் ஜர்க்காயிடுறேனே ஜர்க்காயிடுறேனேன்றது மேட்டர் கிடையாது. அப்படியே ஜர்க்கானாலும் ஓகே, இன்னும் கொஞ்சம் வைராக்கியம் தானே எடுக்க போறேன். ஐயோ சுவாமி இந்த பக்கம் நரகத்தை அனுபவிச்சிட்டேன்டா, சொர்க்கத்துக்கு வந்துட்டேன்டா அப்படின்னா உன்னை கொண்டு போய் யாராவது இழுத்து விட்டா கூட நீ அங்க இருக்க முடியாது, திருப்பி இங்கே தான் வரப்போற. When such is the way, முழுமையான ஞானானுபவம் எப்ப கிடைக்கும்ன்றதை வந்து சொல்லவே மாட்டாங்க. எப்போ ஞானத்தை புரிஞ்சிருச்சு, இதுதான் ஞானமா அப்படின்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களோ, சார் சொன்ன மாதிரிதான், எப்போ நான் பிரம்மானந்தத்தை அடைய வேண்டும் அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணிட்டானோ அப்பவே அவன் பிரம்மன் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு விஷயமாக நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய request. So the moment if you enter into the practice of knowledge, then automatically you are in the knowledge என்ற இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இப்போ இதையும் மீறி உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரல, உங்களுக்கு எதுவுமே ஒரு எத்தனை நாள் ஆகுன்ற கேள்வியெல்லாம் வருது அப்படின்னா, maybe you are not at all practicing என்ற ஒரு புரிதலுக்கு வந்து தயவு செய்து ப்ராக்டிஸ்க்கு வாங்க. ஸோ ப்ராக்டிஸ்ன்றது நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுன்னு மட்டும் இல்லை, பட் அப்கோர்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் ஞானியாக எடுப்பீங்கன்னு வேறு வந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. But practice, what you mean by practice? The implementation of what you learned. கீதையில் கற்றுக்கொண்ட ஒரு சிறு அவுன்ஸாக இருந்தாலும் அதை ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் ஒரு தடவை அப்படி ஜம்முன்னு அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நீங்கள் ஞானி தான். நீங்கள் ஒரு தடவை சுவைச்சதுக்கப்புறம் அந்த சுவையை வேண்டான்னு எவனாவது சொல்ல முடியுமா? ஸோ தேர்ஃபோர் இந்த கேள்வியை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. கேள்வி கேட்குறீங்கன்னா இன்னும் நீங்கள் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலை, அதனால கேள்வி கேட்குறீங்களா ஆட்டம் கேட்குறீங்க மாதிரி இருக்கலாம். ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணினவனுக்கு இந்த கேள்வி வராது, அதனால இந்த கேள்வியை பற்றி கவலையே இல்லை. அப்படியே ஆன்சர் சொல்லணும்னாலும் இன்ஸ்டன்ட்டு நீ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போதே நீ ஞானி தான் அப்படிங்கிறதான்ப்பா என்னுடைய பதில்.